தமிழ் கூறும் தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், வள்ளுவத்துக்காரன், பெண்ணுரிமை ஆய்வாளன், பாலியல் வன்முறை தீர்வாளன். தமிழக மக்களே, பாலியல் வன்முறை பிரச்சனை தமிழகத்தில் கட்டுக்கடங்காமல் போய்கொண்டிருக்கிறது. மேலும் பரவாமல் தடுத்து நிறுத்துவதற்கு யாராலும் முடியவில்லை என்கிற நிலை ம பெண்களின் மனநிலை மிகவும் வேதனைக்குரியதாக இருக்கிறது. நான் நெய்தல் செயல் திட்டம் ஒன்றை உருவாக்கி பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல் எனும் செயல்பாட்டை தொடங்கி தீர்வை நடைமுறைப்படுத்தி வருகிறேன். நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய உதவி, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல்லைக்கான தட்டி விட்டுங்க, நோட்டிஃபிகேஷன் பெறுங்க. இதன் மூலம் கிடைக்கும் தீர்வுகளை பெற்றுக்கொண்டு பெண்களே, உங்களுக்கு பாலியல் வன்முறை பிரச்சனை இல்லை என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். அதுதான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம். இன்றைக்கி என்ன விவாதம்? மக்களை ஒருங்கிணைப்பது. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பிரச்சனைனா, பாலியல் வன்முறையினால் மக்களின் மனநிலை, ஆண்கள் பெண்கள், தீர்வு என்ன, அதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ஒரு செய்தி வருது தொலைக்காட்சியில். என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு S P, superintendent of police, I P S படித்தவர், அவருக்கு ஒரு பாலியல் சீண்டல், பாலியல் துன்பம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது. அவர் புகார் கொடுக்க போகிறாரு, கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்துருச்சு. இப்போ ஆண்கள் மனநிலை என்ன? ஏங்க என்னங்க போலீஸ் ஸ்டேஷன்லேயே பிரச்சனை இருக்குது, ஏங்க அவங்க எஸ்பிங்க, அவங்களுக்கே பாலியல் சீண்டல் பண்ணியிருக்காங்க, எப்படி கெட்டு போச்சு பார்த்தீங்களா? ஏங்க யாராவது பாதிக்கப்பட்டால் போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அந்த போலீஸே பாதிக்கப்பட்டால் அவங்க யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? அவங்களும் போலீஸ் ஸ்டேஷன் தாங்க கொடுக்கணும். யாராக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, என்ன செய்வாங்க ஏது செய்வாங்கன்னு ஒரு பார்வையாளராகத்தான் இந்த செய்தியை நீங்கள் பார்க்க முடியுமே தவிர அதை உணர முடியாது. அதுதான் உங்கள் மனநிலை. ஆனால் பெண்களின் மனநிலை என்னென்னா, இந்த செய்தியை கேட்டோன்னு ஒரு பெண் என்ன சொல்கிறா, ஒரு அக்காட்ட பேசுகிறா, ஏக்கா அவங்க போலீஸ்க்கா எஸ்பிக்கா அவங்களுக்கே பாலியல் சீண்டல் பாலியல் தொல்லைன்னு நடந்தா, ஏக்கா நம்மெல்லாம் சாதாரணமாக வேலை செய்கிறவங்கக்கா, நமக்கு என்ன நடந்தால் என்னக்கா செய்ய முடியும்? அவங்களுக்கே பிரச்சனை இப்படி இருக்குன்னு சொன்னால் நம்மெல்லாம் எப்படிக்கா அப்படிங்கிற வேதனை அந்த பொண்ணுக்கு வரும்ல. எஸ்பிக்கு பாலியல் வன்முறை நடக்குதே, இப்படி நடக்குதே, இந்த பிள்ளைகளுக்கு எப்படி என்ன நடக்குமோ அப்படின்னு ஆண்களே உங்கள் பலருக்கு தோணுதா? தோணாது. ஆனால் எஸ்பிங்கிற ஒருத்தர், அவர் யாரோ ஒருத்தர், எங்கேயோ ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்ட உடனே பாதிப்பு ஏற்பட்ட பெண்ணின் மனநிலை, அவருடைய பாதிப்பு, அவருடைய வேதனை, அவருடைய ஃபீலிங், அது எங்கேயோ ஒரு ஐநூறு அறநூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண இயல்பான பெண்ணுக்கும் ஏற்படுதே. பார்த்தீங்களா? ஒரு பெண்ணுக்கு பிரச்சனைன்னும் போது அந்த பாதிப்பை எல்லா பெண்களும் உணர்றாங்க, பார்த்தீங்களா? அப்போ ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்முறைனா அந்த பாதிப்பை எல்லா ஆண்களும் உணர்றோமா? இல்லை இல்லை, நீ உணராமல் இருப்ப, நான் உணர்கிறேன். ஏன்னா நான் ஆய்வு பண்ணியிருக்கேன். பெண்களின் துன்பம், வேதனை, இந்த பாலியல் பிரச்சனையினால் வரக்கூடிய அத்தனையும் அந்த வேதனையும் நான் உள்வாங்கி வச்சுருக்கேன். இந்த இதயத்தில் இருக்குது. அதுதான் தீர்வை தருது. இப்போ என்ன தீர்வு தெரியுமா? இதுக்கு யார்ட்டையாவது தீர்வு இருக்கா?
சும்மா டீ கடையில் நின்றுட்டு பாலியல் வன்முறை பண்ணிடலாம் தூக்கில் ஓடணும்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதை தவிர வேறு என்ன செய்ய போகிறேன்? ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நான் செய்வேன். எப்படி செய்வேன்? திருவள்ளுவர் தீர்வு கொடுத்துருக்காரு. எப்படி? சிறை காக்கும் காப்பு எவன் செய்யணும், மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. என்ன சொல்கிறார் பத்தியா? ஆண்கள் பெண்களால் வாழ முடியாது தனியாக, ஆண்கள் தான் அவங்கள வாழ வைக்கணும், அவங்க தான் ஃபார்வர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மூவாயிரம் வருஷமாக பெண்களை ஏமாற்றிட்டு ஊட்டிக்கிட்டு இருந்தீல்ல. சரிப்பா, பெண்களுக்கு வந்து அறிவு குறைவு தான், ஆண்கள் தான் எல்லாம் பெரிய அரிஸ்டாட்டில் சாக்ரட்டிஸ் கூட்டம் கூட்டமாக திரியிறீங்க ஏதன்ஸ் நகரத்தில் அறிவாளிகள் தெரிஞ்ச மாதிரி. நீங்கள் பாலியல் வன்முறைக்கு தீர்வு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியதானே பெண்களுக்கு, நீங்கள் வாழ வைக்க வேண்டியதானே அப்படின்னு பெண்கள் கேட்குறாங்களே, எங்கே போனேன், ஐயா எங்களுக்கு ஒன்றும் தெரியாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறீல்ல, அப்புறம் எதுக்கு பேச்சு பேசுகிற? திருவள்ளுவர் தான் சொல்கிறாரு, ஆண்கள் தான் பெண்கள் காப்பாற்றணும் சே அப்படிங்கிறது ஜெயிலரும் சிறை கைதியும் ஒன்றா வாழ்கிற மாதிரி. ரெண்டு பேரும் ஒன்றா எப்படி வாழ முடியும்? அதெல்லாம் முடியாது. பெண்கள் தங்கள் சுய அறிவு கொண்டு சிந்தித்து செயல்பட்டு பிரச்சனையை தீர்க்கணும். அந்த அறிவு பெண்ணுக்கு இருக்குன்றாரு, அதை அவரை செயல்பட விடுன்றாரு. எங்கே செயல்பட விடுறீங்க? ஆனால் அதுக்கு எங்கே செயல்பட விடுது? ஆனால் ஆனால் ஆணாதிக்கத்தை நான் எதிர்கொண்டு இந்த பாலியல் வன்முறையை பெண்கள் அவர்களே அவர்களை அறிவு கொண்டு எதிர்கொண்டு முறியடித்து பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைக்கும் பணியில் எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். அந்த முழு ஒத்துழைப்பையை வாங்கி பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் நான் அமைப்பேன் என்று என்னை ஆக்கிய திருக்குறள் மீது உறுதி சொல்கிறேன். புரியுதா? பாலியல் வன்முறையை பெண்கள் எதிர்கொள்ளணும், எதிர்கொள்ளணும். திருவள்ளுவர் சொல்லிட்டாரு. அதற்கான சூழ்நிலை நான் உருவாக்கி தருவேன். பெண்களே தயாராகிக்கிங்க. எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டேன். விரைவில் ஃபோர் ஹண்ட்ரட் டேஸ் ப்ரோக்ராம் ஒன்று ஆரம்பிக்க போகிறேன். தகவல் சொல்லிட்டேன், ரெடி ஆகிக்கிங்க பெண்களே. பேலஸ் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, ரெடி ஆகிக்கிங்க. வாங்க, பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைப்போம் மக்களே. இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.